ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ராடினரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நீதானடி காரணம் அப்படின்னு பத்மா வந்து பேசினோன்னே, தெரிஞ்சு பேசுங்க, தெரியாமலாம் பேசாதீங்க. எங்கள் அப்பா தான் என்னோடய உலகமே எல்லாம். எங்கள் அப்பாக்காக நாங்கள் ஏன் அது மாதிரிலாம் பண்ணியிருக்க போகிறோன்னு சொல்லி தனா வந்து ஆவேசமாக வந்து பேசுகிறாங்க. அத்தைன்னு பார்க்குறேன், இல்லைன்னு வச்சுக்கிங்க நான் என்ன செய்வேன்னு தெரியாது. அத்தைங்கிற மரியாதையை காப்பாற்றிக்க வேண்டிய வழியை பாரு அப்படின்னு தனா மூஞ்சிக்கு நேராக மாஸ் பண்ணிடுறாங்க. இதை பார்த்த உடனே பார்த்தீங்களா எப்படியெல்லாம் பேசுகிறா, அவள் பண்ண தப்பை நான் கண்டுபிடிச்சிட்டேன்னு அவள் இப்படியெல்லாம் கத்திக்கிட்டு இருக்கா. சித்தி மனசாட்சியோட பேசுங்க, நாங்கள்லாம் அப்படியெல்லாம் பண்ணவே இல்லை. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? தனாக்கு அவங்க அப்பா தான் எல்லாமே. அப்படி இருக்கும்போது நாங்கள் இது மாதிரிலாம் செய்ய போகிறோங்கிற மாதிரி சொன்னோன்னே சீனுக்கு வந்து ஒன்றுமே புரியல. அப்படியே வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. நம்ம மணி வந்து எத்தனையோ வாட்டி சொல்கிறாங்க, ஏண்டி இப்படியெல்லாம் பாடாப்படுத்திக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப ஜானகி வந்து நிறுத்துங்க, தேவையில்லாமல் இங்கே இது மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கீங்க. என் பொண்ணை பற்றியும் தெரியும், வீணா அவள் மேலே பழி போடுற வேலையெல்லாம் வச்சுக்காத, கொஞ்சம் நேரத்துக்கு வந்து அமைதியாக இருங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் புவனேஸ்வரி இந்த விஷயத்தை நம்ம அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும். ஏன்னா மாயா இல்லாட்டி நம்ம பக்கம் வந்து திருப்பிடுவா. நம்ம பக்கம் திருப்புறதுக்கு முன்னாடி நம்ம வேற எங்கேயாவது கொண்டு போயிடணும். அது என்னமோ வாஸ்தவம் தான். இனிமேட்டு ரகுராம் இப்படி இருக்கிறனால அவங்களால சரியாக யோசிக்க முடியாது. இந்த மாதிரி நேரத்தில் நம்ம தான் சாதுரியமாக வந்து பேசணும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப நம்ம கதிர் வந்து தனா கிட்ட வந்து பேசுகிறாங்க. தனா, இந்த விஷயத்த உண்மையிலேயே நம்ம தான் நிரூபிக்கணும். என்ன சொல்கிறப்பா, நம்ம எதுவுமே பண்ணலைன்னு கடவுளுக்கு தெரியும். கடவுளுக்கு தெரியும். வீட்டில் இருக்கிற எல்லாருமே இப்படி பேசிகிட்டு இருக்கிறப்ப இன்னும் கொஞ்சம் நேரத்தில் எல்லாருக்கும் ரகுராம் இங்கே தூங்கிட்டு இருக்கிற விஷயம் வந்து எல்லாம் தெரிஞ்சிடும். அப்படி தெரியும் போது யார் கொடுத்தது அப்படின்னு சொல்லும்போது நீயும் நானும் சொத்துக்காக கொடுத்தோம் அப்படின்னு ஒருத்தவங்க பேசுவாங்க. அவங்க சொத்துக்காக இது மாதிரி பண்ணோன்னு பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப தனா அங்கே தனியாக இருக்கா, உங்கள் முன்னாடி அசிங்கப்படுத்தி பேசியிருக்கா. நீங்கள் ஏதாவது போய் அவளை அமைதியாக இருக்க சொல்லுங்கள், அத்தைங்கிற மரியாதையே கொடுக்க மாட்டீங்களான்னு சொல்லி பேசுங்க, எனக்கு ரொம்பவே வந்து கோபமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சாருமதி சொன்னோன்னே அந்த இடத்துக்கு வந்து வேக வேகமாக வராங்க நம்ம பத்மா. அத்தை அப்படி பேசுனதுக்கு மன்னிச்சிருங்க, ஆனால் நீங்கள் சொன்னது எல்லாமே எனக்கு செம்மையாக வந்து கோவம் வந்துச்சு, அதனால தான் அப்படி பேசிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, என்னடி சபையில் வச்சு பேசுகிறதெல்லாம் பேசிட்டு இங்கே என்னடி நல்லவன் மாதிரி பர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கியா? உங்களுக்கு அவர் அண்ணன், ஆனால் எனக்கு அவர் அப்பா. அப்படி இருக்கும்போது உங்களை விட அன்பு பாசம் எனக்கு அதிகம். ஏண்டி எனக்கு அவர் அண்ணன் யாரடி சொன்னால், எனக்கும் அவர் அப்பா தாண்டி. அப்பா ஸ்தானத்துலேருந்தே எங்கள் அண்ணன் தாண்டி எனக்கு பார்த்து பார்த்து வாழ்க்கையிலேருந்து எல்லாமே வந்து பண்ணி வச்சார். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீ ஏண்டி இப்படியெல்லாம் வந்து கேவலமாக வந்து பண்ணிகிட்டு இருக்க?
அத்தை எனக்கு கோவம் வருது அத்தை, திருப்பி அந்த விஷயமே வந்து பேசிக்காதீங்க அப்படின்னு சொல்கிறப்ப தனா மேலே பழி போடணும், அதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும் தான் பார்வதி வந்து சொல்லி வந்து அமுச்சு வச்சுருக்காங்க. நீங்கள் கன்னத்துலேயே வந்து பலார் பலாருன்னு அடிங்க, அப்படி அடிச்சிங்கன்னா கண்டிப்பாக தனா கோவப்படுவா, அதை வச்சே நம்ம ஆட்டத்தை திசை திருப்பிடுவோம் அப்படின்னு சொல்லும்போது அப்படியே அடிக்கலான்னு கை ஓங்குறாங்க. கை ஓங்குறப்ப நம்ம கதிர் வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. தடுத்து நிப்பாட்டினோன்னே, இந்த ஏன்டா கதிர் நான் உண்மையை கண்டுபிடிச்சிட்டேன்னு தானே இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கேன்னு சொன்னோன்னே பத்மாவை கன்னத்தில் திருப்பியும் பலார் பலாருன்னு அடிச்சிட்டாங்க. அந்த இடத்துல என்னடா அது சத்தம் கேட்குதுன்னு வெளியில் யாருக்கிட்டையும் வந்து சொல்லிடாதீங்க, சொன்னீங்கன்னா உங்களுக்கு தான் அசிங்கம், தேவையில்லாமல் இன்னொரு வாட்டி இது மாதிரிலாம் பேசுகிற வேலை வச்சுக்காத, அவ்வளோதான் சொல்ல முடியும். பாத்தியா தானா இவளே இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொன்னோன்னே நம்ம கதிர் இருக்காங்களே, கதிரும் தனாவும் என்ன தான் நடந்துச்சு, நாங்களும் அதே சாப்பாடு தான் சாப்பிட்டோம், எங்களுக்கு எதுவும் பிரச்சனையும் இல்லை, வர வழியில் என்ன நடந்துச்சு நல்லா யோசிச்சு பாருங்கிற மாதிரி சொன்னோம் தான் வந்து யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருந்தால் சரி வராது, ஜானகி பெரியம்மா இங்கேயே இருக்கட்டும் நம்ம போவோம்னு சொல்லிட்டு கதிர் தனா சீனு 4 பேரும் அப்படி கேஷுவலாக வந்துகிட்டு இருக்காங்க. கோயிலுக்கு போனோம், இவ கொடுத்தா இவ்வளோ தான் சாப்பிட்ருக்கா, எதுவும் இல்லைன்னா வர வழியில் தான் ஏதோ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு, அது எந்த விஷயத்தில் எங்கே நடந்திருக்குன்னு தான் சுத்தமாக புரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த பாதையில் எதுவும் சம்மந்தப்படுற மாதிரி எதுவும் நடந்துச்சான்னொன்னே இங்கே தான் ஒரு அம்மா வந்து நின்றுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு நாங்கள் உதவி பண்ணுறதுக்காக இருக்கிறப்ப நான் இந்த இடத்துல தான் அந்த தூக்குச்சட்டியை வச்சேங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போ நான் இங்கே தான் ஏதாவது ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கணும் அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக ஏதோ ஒரு செயின் போல் ஒன்று கீழே இருக்குது. அந்த இடத்துல இங்கே தூக்குவாளி வச்சுருக்க, கீழே வந்து செயின் கிடக்கு, இந்த விஷயம் வேறு யாரோதாவது இருக்குமோ அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல செயினை பார்க்குறாங்க. இந்த செயினுக்கு சொந்தக்காரன் எப்படி இருந்தாலும் இந்த இடத்துக்கு வருவான், வந்தானா அவனை பிடிச்சிடலாமா, வரலனா அவன் இந்த இடத்துல தான் வந்து போட்டிருப்பான்னு நமக்கு தெரியும், ஏன்னா அது நம்ம கையில் இருக்குது, ஆனால் அது அவனுக்கு தெரியாதுல்ல. இந்த செயினை யாரும் இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ஆள்கிட்டையாக வந்து விசாரிக்கணும். அப்படி விசாரித்தா நடக்குமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட கேட்கலான்னு சொல்லிட்டு அப்படியே வந்து போகிறாங்க. ஏன் மேடம் இது மாதிரி ஒரு செயின் இருக்குல்ல, இந்த செயின் வந்து போட்டிருக்கிறவர் பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லும்போது எனக்கு தெரியலையேம்மா அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த செயின் போட்டவன் மட்டும் நான் பார்த்தேன் அவனை உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவேன் அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க. மகாலிங்கம் இது எல்லாத்தையும் பார்க்குறாங்க. என்னடா அது அவங்க யாரை தேடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப, ஓ சம்மந்தப்பட்ட ஆளை தேடுற அளவுக்கு வந்தாச்சா, சரி சரி இப்போ நமக்கு சாதகமாக தான் நடக்குது. புவனேஸ்வரி இந்த விஷயத்தில் மாட்டினாலும் சரி, ரகுராமுக்கு நல்ல விதமாக வந்து இருந்தாலும் நமக்கு சாதகம்தான். சீனு மாப்பிள்ள என் பொண்ணுக்கு தான், இதை யாராலையும் மாற்ற முடியாது. புவனேஸ்வரி உனக்கும் எனக்கும் பழசெல்லாம் அப்படியே தான் இருக்குது, என்ன கன்னத்துலேயே ஒரு வாட்டி அரைஞ்சல்ல, இப்போ நான் நினச்சா கூட உனக்கு நான் என்ன வேணாலும் திருப்பி வந்து கிஃப்ட் வந்து என்னால் கொடுக்க முடியும்னு மகாலிங்கம் இதான் சரியான சந்தர்ப்பங்கிற மாதிரி அவர் வந்து ஒரு பக்கம் வந்து யோசிச்சுட்டு இருக்காரு.
என்ன மாயா, வரவங்க போகிறவங்கள்ட்ட எல்லாத்தையும் வந்து கேட்டுட்ருக்கோம். ஆனால் நம்ம தப்பான பாதையில் போயிட்டுருக்கிற மாதிரி தான் தோணுது. தெரியலையேடா கதிர், இப்போ நம்ம இந்த சாதாரண ஒரு விஷயத்தை வச்சு எப்படி கண்டுபிடிக்க முடியும்? எனக்கு தெரிஞ்சு கார்த்தி இந்த விஷயத்தில் வந்து சம்மந்தப்பட்டிருப்பானோ அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல தனாவும் கதிரும் கேட்குறாங்க. கார்த்தி வந்து சம்மந்தப்பட்டிருக்கிற மாதிரி தெரியல. இன்னொன்று அவன்கிட்ட இந்த செயின் இருந்த மாதிரியும் தெரியல. இப்போ தான் கார்த்தி வந்து வெளியில் வந்தான் 2 நாள் முன்னாடி. டக்கு டக்குன்னு அவ்வளோ சீக்கிரம்லாம் வந்து வர முடியாது. ஏன்னா உள்ளுக்குள்ளே அடிக்கடி பார்த்துக்கிட்டே இருப்பாங்களே, அதனால இன்னும் ஒரு 2 வாரத்துக்கு அவன் வெளியில் வரமாட்டான், அது மட்டும் எனக்கு நல்லா தெரியும்னு மாயா வந்து பேசுகிறாங்க. சீனு வந்து கடுப்பாயிட்டாங்க. வேற யார், எல்லாம் வந்து அந்த புவனேஸ்வரி தான். போனா வந்து சும்மாவே இருக்க மாட்டா, அவள் ஏதாவது ஒன்று பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருப்பா. நம்ம தான் அன்றைக்கே போனப்போ வந்து அவள் அந்த பேச்சு பேசினாலே நிச்சயம் அவள் தான் இதுக்கான காரணமாக இருக்கும். அதை நம்ம நிரூபித்து காட்டணும்ப்பா. நிரூபித்து காட்டிட்டு அவளை மன்னிக்கவே கூடாது. கார்த்திக்கு பக்கத்துலேயே அவளையும் கொண்டு போய் உட்கார வச்சிடணும். இவங்க எல்லாரும் அங்கே இருந்தால் தான் நம்ம குடும்பம் வந்து நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நீங்கள் ஒன்றுமே புரியாமல் வந்து நின்றுட்டுருக்காங்க. அப்பா வேற அங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கேஷுவலாக வந்து ஒரு பஞ்சு மிட்டாய் கடையை வந்து கடந்து போகிறாங்க. அப்பன்னு பார்த்து எனக்கு வேணுங்கிற மாதிரி கேட்டிருக்காரு ஒரு நாள் நம்ம தனா. உடனே பஞ்சு மிட்டாய் கடையே வீட்டுக்கு வந்து அந்த மிஷினோட தூக்கிட்டு வந்தாங்களே, இது எல்லாத்தையும் நினச்சி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இது மாதிரிலாம் அப்பா வந்து நமக்காக பார்த்து பார்த்து ஒவ்வொரு விஷயமா வந்து பண்ணார். ஆனால் இப்போ இந்த பஞ்சு மிட்டாய் கடையை பார்க்கும்போது எனக்கு அப்பா ஞாபகம் தான் வருதுன்னு சொல்லி ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. நம்ம தானா என்ன செய்யறதுனே தெரியாமல் இருக்குங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அதே மாதிரி செயின் போட்டவங்க இன்னொருத்தவங்க வந்து இருக்காங்க. ஏய் பாரேன் மாயா, அதே மாதிரி செயின் போட்டவங்க இன்னொருத்தவங்க இருக்காங்க, அவங்க கிட்ட கேட்கலாமா? கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இவங்க 4 பேர் அங்கே போகிற மாதிரி காட்டுறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம்.